நான் கொலாஜ் படிக்கிற பையன். ஒரு நாள் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். அங்க என் ஃப்ரெண்டோட தங்கச்சி இருந்தா. அவ பெரு காயத்ரி. வெள்ள நிறத்துல இருந்தா. எனக்கு அவள பார்த்ததும் அவள பதம் பார்க்கணும்னு ஆசை. அவ என்ன பார்த்து அண்ணேமா வீட்ல இல்லன்னு சொன்னா. நானும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஒரு நாள் அவ வீட்டு பக்கத்துல உள்ள கோவில் விசேஷம். அதனால அவங்க வீட்ல எல்லோரும் கிளம்பி விட்டாங்க, அவள் தவிர. நானும் அந்த கோவிலுக்கு நடந்து போயிட்டு கொண்டிருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு வரும்போது என் தங்கச்சி கிளம்பிட்டு இருப்பா, அவளையும் கூட்டிட்டு வான்னு சொன்னா. நானும் சரி இன்னைக்காவது அவள்கிட்ட ஒழுங்கா பேசலாம்னு நினைச்சது வீட்டுக்கு போனேன். கதவை தாழ்பால் போடவல. நான் உள்ள போயிட்டு பெட் ரூமின் கதவும் திறந்திருந்தது. உள்ள போனேன். அங்க அவ ஒரு துணி கூட இல்லாம கண்ணாடி முன்னாடி முகத்தை பார்த்து மேக்கப் போட்டுட்டு இருந்தா. நான் அவள ஃபுல்லல பார்த்துட்டேன். என்ன அறியாம சா சாரின்னு கூறினேன். அவ கத்திக்கிட்டே பக்கத்துல இருந்த ஒரு துணிய வச்சக மறைச்சா. நான் ஏன் தளபல் கூட போடாம இப்படி நிக்கிறீங்க, யாராச்சும் வந்திருந்த என்ன ஆகிருக்கும்னு சொன்னேன். உங்கள உன் அண்ணே கூட்டிட்டு வரச் சொன்னா என்றேன். அதற்கு அவள நான் தப்பெல்லாம் போட்டிருக்குன்னுதா நினைச்சே என்றாள். அப்போ என் நண்பன் அவளுக்கு கால் செய்தான். நான் வருவதற்கு நேரமாக்கும் வருகிறேன் என்றாள் காயத்ரி. அவள் என்னை பார்த்து நல்லா வேலை நீங்க தான் வந்தீங்க என்றாள். நான சென்று கதவை தாபால் போட்டேன். என் முன் வந்து நின்னா. ஏன் இப்படி நிக்கிறீங்க என்றேன். அவள் எல்லாமே பார்த்துட்டீங்களா என்றாள். இல்ல, பின்னாடி மட்டும்தான். அதுக்கு காயத்ரி எனக்கு ரொம்ப நாளா சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை, இப்ப வேற ஆசை ஏறிருச்சு, நீங்க வேற நான் அப்படி இருந்ததா பார்த்துட்டீங்களா, முயற்சி பண்ணலாமா என்றா. நான் ஆடி போனேன். உங்க அண்ணாக்கு தெரிஞ்ச அத்தலம் தெரியாது, நீங்க என் பின்னாடி தானே பாத்தீங்க, ஒழுங்கா பாத்திருக்க மாட்டீங்கன்னு திரும்பி நின்றால். நான் அவளை பார்த்தே. அவ கழட்டி நல்லா பாருங்க என்றா. நான் கிட்டே சென்றேன். நான் அவளை தூக்கிக் கொண்டு முழுவதும் அனுபவித்தேன். அவளை முழுவதுமாக ரசித்துவிட்டு அவளின் பக்கத்தில் படுத்தேன். நேரமாச்சு, கோவிலுக்கு செல்லணும் என்றாள். அவளுக்கு புடவை கட்டிவிட்டேன். இருவரும் கிளம்பினோம். இன்றைக்கு வரை யாருக்கும் தெரியாது. அவ சொன்னா, உன் பொண்டாட்டியா முழுசா பார்த்துட்டு என்ன மறந்துராதா என்றால், நான் நாளை கல்யாணத்துக்கு வந்துடு என்று கூறி போன் கால் யை வைத்தேன். கதை. ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வசித்தான். அவன் மிகவும் புத்திசாலியும் முயற்சி செய்ய விரும்புபவனுமாக இருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, எதிலும் விரைவில் தளர்ந்து விடுவான். ஒரு நாள் அவன் தனது தந்தையிடம், நான் எதை முயற்சித்தாலும் முடியவில்லை, ஏன் நான் எதிலும் வெற்றி பெற முடியவில்லை என்று கேட்டான். அவனது தந்தை சிறுவனை பூந்தோட்டத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு ஒரு பெரிய ஊஞ்சல் சுவிங் இருந்தது. இதில் ஏறி முன்னும் பின்னும் ஊஞ்சலடிக்க பாரு என்று சொன்னார். அருண் முதலில் மெதுவாக ஊஞ்சல் கட்ட ஆரம்பித்தான். ஆனால் அது அதிக உயரம் செல்லவில்லை. அவன் உடனே கீழே இறங்க முயன்றான். அதை பார்த்து அவனது தந்தை கேட்டார், ஏன் இறங்குகிறாய்? இன்னும் ஒரு சில முறை முயற்சி செய். அருண் மீண்டும் முயற்சி செய்தான். மேலும் மேலும் ஊஞ்சலடிக்க ஆரம்பித்தான். சில நிமிடங்களுக்குள் அவன் வானத்தைத் தொட்டுவிடும் தான் போல ஒரு உயரத்திற்கு சென்றான். அப்போது அவனது தந்தை சொன்னார்.
வாழ்க்கையும் இதுபோலதான். முதல் முயற்சியில் வெற்றி கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்தால் கிடைக்கும்.